செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இரண்டு தெய்வத்தின் துணை இருக்கிறதா, நம்மை தெய்வம் காக்கிறதா, நம் வாழ்க்கையில் தெய்வம் இரு நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு இது நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நான் இவர்கள் இரண்டு பேரையும் யாரென்று சொன்ன பிறகு இவர்களை எப்போது வணங்கி இருப்பாயானால் நிச்சயமாக அதை பற்றி கவலை இல்லை. தொடர்ந்து அவர்கள் வணங்கி கொண்டு ஒருவேளை இத்தனை நாளும் இவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பாயானால் இவர்களின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு உனக்கு இருக்கிறது என்பதையும் இன்று என் மூலமாக நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது அவர்களை நீ வணங்க தொடங்கு. என் பிள்ளையே, தெய்வம் உனக்கு உறுதுணையாக எப்போதும் உனக்கு காவலாக உன்னுடைய துன்பங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக தீர்வோடு இருக்கின்ற போது அவர்களை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு இப்போது வந்து விட்டது. எல்லாவற்றையும் மறந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உணராமல் எல்லா கஷ்டங்களையும் தாங்கி கொண்டுதான் வாழ வேண்டுமோ என்கின்ற மனநிலையில் இருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி கொடுக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு ஒன்றல்ல இரண்டு தெய்வங்களின் துணையை நீ பெற்றிருக்கின்றாய். இத்தனை நாளும் இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதனால்தான் பல பிரச்சனைகளில் இருந்து நீ தப்பித்து கொண்டிருக்கிறாய் என்பதையும் மறந்து விடாதே. எத்தனையோ இன்னல்களிலிருந்து எத்தனையோ சோதனைகளிலிருந்து உன்னை இவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ முதலில் மறந்துவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்கும்போது நிச்சயமாக தெய்வத்தை தேடி நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுத்து விடத்தானே செய்யும். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தானே செய்யும். எப்போதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ எப்போதும் நீ என்னை நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்ற ஒரு காரியம் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு தே நேர்மையான எண்ணங்களோடு நீ செய்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? நீ எதிர்பார்த்த நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்காமல் போய்விடுமா என்பதையெல்லாம் நிச்சயமாக இல்லை. என் பிள்ளை நினைத்த விஷயங்களையும் நினைத்த மாற்றங்களையும் நீ எப்போதும் சரியான நேரத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தர நினைப்பது எல்லாம் இந்த விஷயங்கள் இதற்கு மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்கின்றது. கொடுக்காதபடி உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நினைவில் இருக்கட்டும். எண்ணற்ற துன்பங்கள் எல்லாம் தாண்டி வந்து என் பிள்ளை இதற்கு மேலும் இந்த நிலையிலிருந்து இந்த தெய்வத்தின் துணை உனக்கு மிக புற உதவியை செய்யும் என்பதையும் நீ புரிந்து கொள். வராகி தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எக்காரணத்தை கொண்டும் அதை நீ என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. நல்லது உனக்கு கிடைக்கும். நல்ல வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். எந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை என் குழந்தை நீ பெற்றுவிட்டாய். எல்லாவற்றையும் நல்ல நேரத்தில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை எப்படி நீ உணர்ந்திருப்பாய்? அதுபோல இந்த இரண்டு தெய்வங்களின் துணை உனக்கு இருப்பதை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதில் என்ன இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, முதலாவதாக உன்னை சுற்றி சுற்றி வந்த தெய்வமானது உன்னுடைய குலதெய்வம். இது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய குலதெய்வம் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுதானே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை குலதெய்வம் எங்கிருக்கிறார்கள் என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை ஒருபோதும் தெரியாமல் இல்லை. நீ எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து வந்து கொண்டிருப்பார்கள். நீ எந்த சூழ்நிலை இருக்கிறாய் என்பதை உணர்ந்து எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்பதையும் தெரிந்து கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. உனக்காக சந்தோஷமும் உனக்கான சந்தர்ப்பமும் உன்னை தேடி வரும்போது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கும்.
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நேரத்திலும் நான் இருந்து உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரியாக தருகிறேன் என்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு எப்போதுமே உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காவலாக நிற்கின்ற உன் குலத்தில் தெய்வத்தின் ஆசைகளை உனக்கு இருக்கிறது என்பதையும் நீ இப்போதாவது என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்க பிள்ளை, இரண்டாவது தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வமானது இந்த கருப்பண்ணசாமி. என் குழந்தையே, கருப்பண்ண சாமிதான் இப்போது எனக்கு குலதெய்வம் என்று சொல்கின்ற பிள்ளைக்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. அதே நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் வேறு யாராக இருந்தாலும் உனக்கு இந்த கருப்பண்ண சாமியினுடைய துணையும் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல தெய்வம் நமக்கு எதையும் செய்து விடுவதில்லை என்று நம்ப கொடுக்கவில்லையே என்று சில நேரங்களில் புலம்புகின்ற போதெல்லாம் இந்த நிலையில், அதாவது இத்தனை பாதுகாப்பான சூழ்நிலையில் நம்மை வைத்திருப்பது நாம் தெய்வம் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எந்த நேரத்திலும் நடக்கவில்லை என்று நினைக்கின்ற உனக்கு இன்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக தெய்வங்கள் இருக்கிறது என்று நான் சொன்ன இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்தால் நடக்காது என்று ஒரு காரியமும் இல்லை என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் முடியாது என்ற ஒரு விஷயம் இல்லை என்பதையும், நல்ல நேரத்தையும் நல்ல சூழ்நிலையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தையும் என் பிள்ளை சந்தோஷத்தையும் எப்போதும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையிலிருந்து உனக்கான மாற்றங்களை உன்னால் பெற முடியும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்போதும் போல இந்த வாழ்க்கையில் உன் ஒரு நிலைமையான சந்தோஷம் உனக்கு இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற தெய்வங்களையும் எப்போதும் வணங்க தொடங்கு.
என் செல்ல குழந்தைக்கு இவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையின் நிச்சயமாக வெற்றி என்பது உனக்கு உறுதுணையாகும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நிச்சயமாக மன நிறைவான நிகழ்வுகளை எல்லாம் நீ அரங்கேற்றிக் கொள்வாய். உனக்கு துணையாக இருக்கின்ற தெய்வங்களும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வங்களும் சரி, பார யாராக இருந்தாலும் உனக்காக நல்ல நேரத்தை அவர்கள் தந்து கொண்டிருப்பார்கள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். உனக்கு இவர்களின் துணை இருந்து உனக்கு நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றென்றும் குலதெய்வமும் கருப்பண்ண சாமியும் உனக்கான நேரம் உன்னை நல்லபடியாக வழி நடத்தும் என்பதை புரிந்து கொள்வாய். செல்ல குழந்தையே, இந்த இரண்டு தெய்வங்கள் யாரென்று நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நல்லது செய்ய வந்த இவர்களை யாரென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமையாவது இவர்களை வணங்கு. என் தங்க பிள்ளை, இவர்கள் உனக்கு நல்லதை செய்ய வந்திருக்கும் போது நீ அவர்களை விட்டு விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.